அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். Annamalai TTV Dinakaran சந்திப்பு தமிழக அரசியலில் பல்வேறு விவாதத்தையும் பல்வேறு சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கிறது. ஏன் திடீரென்று Annamalai TTV Dinakaran சந்திப்பு நடந்தது என்று தமிழக பத்திரிகையாளர்களும் அரசியல்வாதிகளும் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசி வருகிறார்கள். இருவருமே சொல்லிவிட்டார்கள், எங்களது சந்திப்பில் எந்த விதமான அரசியலும் பேசவில்லை, கூட்டணி குறித்தும் பேசவில்லை என்று இரண்டு தரப்பிலும் விளக்கம் அளிக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் பல்வேறு யூகத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தி வருகிறது. Annamalai நயினார் நாகேந்திரன் மோதல். Annamalai நயினாரை தாண்டி செல்ல விரும்புகிறார், நயினார் Annamalai யை ஓரங்கட்ட விரும்புகிறார் என்று தமிழகத்தில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி ஊடகங்கள் பொய் விஷம பிரச்சாரத்தை செய்கிறார்கள். உண்மையாலுமே அப்படி ஒரு சூழல் பாரதிய ஜனதா கட்சியில் இல்லை என்பதுதான் நிதர்சனம். Annamalai யும் நயினாரும் ஒருவருக்கொருவர் அன்பாக அழகாக புரிந்து கொண்டு தலைவருக்கு கொடுக்க வேண்டிய முழுமையான அங்கீகாரத்தை திரு Annamalai அண்ணா அவர்கள் வழங்கி வருகிறார். கூட்டணி குறித்து எந்த இடத்திலும் திரு Annamalai அவர்கள் பேசுவதில்லை. அது குறித்து மாநில தலைவர் தான் பேச வேண்டும், அவர்தான் பேசுவார் என்பதை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் கூட்டணி குறித்து பேசுவார்கள் என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் அழகாக எடுத்துரைத்து வருகிறார். நயினார் Annamalai யும் இருவரும் ஒருவருக்கொரு நட்புடன் இருவருக்குமான ஒரு புரிதல் அதிகமாக இருக்கிறது என்பதுதான் நிதர்சனம். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையும் அங்கீகாரத்தையும் திரு நயினார் அவர்கள் வழங்கி வருகிறார் என்பதுதான் உண்மையும் கூட. பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் பல்வேறு இடங்களில் பல்வேறு செய்தியாளர் சந்திப்புகளை நடத்துகிறார்கள். அதில் மிக குறிப்பாக Annamalai யின் செய்தியாளர் சந்திப்பு மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், திரு Annamalai ஆகட்டும், இருவரும் நல்ல ஒரு புரிதலோடு தமிழக அரசியலை அணுகி வருகிறார்கள். திரு Annamalai அவர்கள் என்டிஏவை பிளவுபடுத்துகிறார், பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து வெளியேறுகிறார் என்று ஒரு பொய் பிரச்சாரங்களை தமிழகத்தின் பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஒரு தவறான ஒரு பிரச்சாரத்தை செயல்படுத்தி வருகிறார்கள். உண்மையில் அது வல்ல. பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்டு வருகிறார்கள். திரு Annamalai அவர்களும் என்டிஏ கூட்டணியை பலப்படுத்துவதற்காக தான் அவரது பயணமும் இருக்கிறது. மோடி Annamalai நல்ல புரிதலுடன் செயல்படுகிறார்கள். மோடி தன்னுடைய மகனை போன்ற உணர்வுடன் Annamalaiயுடன் நடந்து கொள்கிறார். Annamalaiயும் ஒரு தந்தை போன்ற ஸ்தானத்தில் மோடியை பார்க்கிறார். அதற்கு ஏற்றாற் போல திரு Annamalai அவர்களும் நடந்து கொள்கிறார். எதற்காக இந்த திடீர் என்று பல்வேறு விவாதம் ஏற்படுகிறது என்றால், திரு Annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருக்கும்போது என்டிஏ கூட்டணியில் இருந்து இருந்தவர் திரு TTV Dinakaran அவர்கள். தற்போது என்டிஏ கூட்டணியை விட்டு விலகி விட்டார் TTV Dinakaran அவர்கள். தற்போது Annamalai டிடிவியின் சந்திப்பு தான் பல்வேறு விவாதத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாகவும் இருக்கிறது. அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் வேறு பத்திரிகையாளர்கள் TTV Dinakaran, ops, Sengottaiyan அனைவரும் இணைந்து Annamalai தனி கட்சி தொடங்கி விஜயுடன் கூட்டணி வைக்கப் போகிறார்கள், அதற்காக தான் இந்த சந்திப்பு நடக்கிறது என்று பல்வேறு விவாதத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். ஏற்கனவே ஒரு முறை திரு TTV Dinakaran அவர்களின் வீட்டில் Annamalai அவர்கள் சந்திப்பு நடத்தி ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதில் திரு Annamalai அவர்கள் தெளிவாக விளக்கம் அளித்தார். திரு TTV Dinakaran அவர்கள் என்டிஏ கூட்டணியில் மீண்டும் இணைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். திரு TTV Dinakaran அவர்கள் Annamalaiயின் கோரிக்கையை நிராகரித்து விட்டார். திரு edappadi palanisamy அவர்கள் தமிழக முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் நிச்சயமாக என்டிஏ கூட்டணியில் இருக்க மாட்டேன் என்பதை தெளிவுபடுத்திவிட்டார். திரு ops அவர்களும் இதையே தெளிவுபடுத்திவிட்டார். கடந்த முறை பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வந்தபோது திரு ops அவர்களுக்கு வரவேற்பு குழுவில் இடம்பெறாதது குறித்து பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டு நடந்தது. அதன் விளைவாக திரு ops அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகினார். அதற்கு ops தரப்பிலிருந்தும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் தரப்பிலிருந்தும் பல்வேறு விளக்கங்கள் அளிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து TTV Dinakaran அவர்கள் ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட நிலைமை எனக்கு ஏற்பட்ட கூடாது என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுகிறேன் என்று அறிவிப்பை வெளியிட்டார். அதைத் தொடர்ந்துதான் Annamalai டிடிவி தினகரனின் சந்திப்பு நடந்தது. இன்றும் திரு டிடிவி தினகரன் Annamalaiயின் சந்திப்பு அமமுக மாவட்ட செயலாளர் கரூரில் நடைபெற்ற திருமணத்தில் இருவரும் சந்திப்பு நடத்தினார்கள். இரண்டு நிமிடம் தனியாக பேசினார்கள். என்ன பேசினார்கள் என்பதற்கு யாருக்கும் தெரியாது. இரு தரப்பிலும் விளக்கம் அளிக்கப்பட்டது. கூட்டணி குறித்தோ அரசியல் குறித்தோ எந்த விதமாக பேசவில்லை. நட்பு ரீதியாக பேசினோம் என்று இரு தரப்பிலும் விளக்கம் அளித்து விட்டார்கள். அதன் பிறகு திரு ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய பிறகு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை இரண்டு முறை சந்திப்பு நடத்தியிருக்கிறார். ஒரு முறை முதல்வரின் வீட்டிற்கே சென்று பேசியிருக்கிறார். அது திரு ஸ்டாலின் அவர்களின் சகோதரர் மரணத்திற்கு சென்று சந்திப்பு நடத்தினேன் என்று திரு ஓபிஎஸ் அவர்களின் தரப்பில் இருந்து சொல்லப்பட்டாலும் திரு ஓபிஎஸ் அவர்கள் திமுக இணைய போகிறார் என்று ஒரு கருத்து தற்போது வரை நிலவி கொண்டிருக்கிறது. அதற்காக தான் இப்போது மிக தெளிவாக ஒரு விஷயங்கள் நம்மள் பரிமாறப்படுகிறது. திரு டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் தொடர வேண்டும் என்பதை திரு Annamalai அவர்கள் மிக தெளிவாக சொல்லி வருகிறார். மீண்டும் Annamalai அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பாக செயல்படக்கூடிய நாட்கள் கடந்த சில நாட்களாக நடப்பதை நம் கண் முன்னால் காண முடிகிறது. திடீரென்று கோவாவில் இருக்கிறார், திடீரென்று கேரளாவில் இருக்கிறார், புதுச்சேரியில் இருக்கிறார், தமிழகத்தில் கூட்டம் நடத்துகிறார். ரொம்ப ஆக்டிவான ஒரு அரசியல்வாதியாக மீண்டும் Annamalai கிளம்பிவிட்டார். பல்வேறு விமர்சனங்கள் அவர் மீது வைத்தாலும் அவரது பயணம் நேர்கொண்ட பார்வையாக பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவரது எண்ணமும் அவரது கொள்கையும் வெற்றியடைய உயர்ந்த லட்சியமும் உன்னதமான நோக்கமும் பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துடன் அவரது பயணம் இருக்கிறது. நிச்சயமாக அவரது பயணத்தில் வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களின் எண்ணமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.